முருகப்பெருமாள் சிவபெருமாளோட நெற்றிக்கண்ணிலிருந்து ஒளியாய் அவதரித்த நாள்தே வைகாசி விசாகம். வைகாசி மாசம் விசாகம் நட்சத்திரம் அன்னைக்குதே முருகப்பெருமாள் அவதரித்தார். இந்த வருஷத்தோட வைகாசி விசாகம் மே 22ஆம் தேதி புதன்கிழமை காலையில 8:18க்கு ஸ்டார்ட் ஆகி 23ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில 9:43 வரைக்கும் இருக்கு. அன்னைக்கு நீங்க முருகப்பெருமாளை நினைச்சு விரதம் இருக்கலாம். உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை வச்சு நீங்க விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த வேண்டுதல் நிறைவேறும். வைகாசி விசாகத்தன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணும்னா, காலையில எழுந்து குளிச்சுட்டு முருகருக்கு விளக்கேத்தி வச்சுட்டு நீங்க விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க பால், பழம் ஏதாவது சாப்பிட்டுட்டு கூட விரதம் இருக்கலாம். இல்ல தண்ணி மட்டும் கூட குடிச்சிட்டு விரதம் இருக்கலாம். அப்படி எதுவும் உங்களால முடியல அப்படின்னா ஒரு நேரம் சாப்பாடு எடுத்துட்டு கூட நீங்க விரதம் இருக்கலாம். உங்க ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து நீங்க விரதம் இருந்துக்கோங்க. சாயங்காலம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு 6 மணிக்கு மேல விளக்கேத்தி வச்சு பூஜையெல்லாம் பண்ணிட்டு நீங்க விரதத்தை நிறைவேற்றிடலாம்.